அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் நாற்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடு உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. அது ஒரு ஏழரை ஒன்று ஒரு அஞ்சு ஹெச்பி பெரிய சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. கிணத்துக்கு தனியாக ஒரு சர்வீஸு, போருக்கு தனியாக ஒரு சர்வீஸ் வச்சுக்கிற அப்படிங்க. பூராமே நாட்டு மரங்க. வயசு பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் ஆச்சுங்க. காப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. அப்படியே இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் ஏழு மாதம் தண்ணி வைங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. மரமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. காப்பு வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாருங்க. வாஸ்துப்படி வருங்க பூமி. ஒரே நீலியே கிழமைக்குள்ள வருங்க. மரத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் ஆச்சுங்க. மற்றபடி காடெல்லாம் அருமையான காடு, எந்த குறையும் இல்லைங்க பூமியில்.
வாங்க கிணத்தையும் போரையும் பார்க்கலாங்க. அதே கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா மேலே இருக்குதுங்க. இது சப்பு விழுந்துட்டு இருக்குதாரு, இப்படியே தான் விழுந்துட்டு இருக்குங்க தண்ணி இருபத்தி நாலு மணி நேரமும். தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிட்டு இருக்குதுங்க. மரத்துக்கு தண்ணி வாஞ்சிட்டு இருக்குதுங்க. நமக்கு இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. அந்த நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.